ஆ வணக்கம் கிழமை இந்த பெருந்தூரோட பெருந்தளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வந்து வச்சுருக்காங்க அதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து உள்ளே வந்துருச்சோமா அந்த பாருங்கள் உள்ளே படுத்துருக்கு பாருங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முட்டை அடை வைக்கிறது இந்த மாதிரி கோழி கோழி இது இது மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து உள்ளே முட்டை வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து படுத்துருக்கு பாருங்க

பயங்கரமான பாம்பு சுந்தூர் இந்த இன்னும் திவையெல்லாம் இருக்குது முட்டை சாப்பிடுச்சு முட்டை சாப்பிட்ருச்சு சுந்தூரே முட்டை சாப்பிடுச்சு அப்பா போங்கம்மா போங்க வீட்டுக்கு போங்க மெதுவா பாங்க மெதுவா வாங்க

இது காணகடக்கு அவர் ஆட்சி பண்ணது இங்க இவ்வளவு பெரிய நாக இல்ல இவ்வளவு பெரிய பாம்பனா நாக மாம்பளே இவ்வளவு பெருசு இருக்காது சார பாம்பே இவ்வளவு பெருசு இருக்காது இல்ல எல்லாம் மட்டும் எடுத்து வைக்கறாங்கறாரு நீ ஆளை கொண்டா கொண்டா இவர் கேட்டாலே சீக்கிரம் கூட இந்த இந்த மசை திரல்ல இந்த இந்த ஸ்பீடா

வீடியோ ஃபுல்லாக நின்று போயிருமா இல்லை ரிவேஸ் பண்ணணுமா இவரதுல இருந்தால் எல்லாம் அனுப்பிச்சுட்டு ஆனாங்க நின்று போச்சா ஒன்றும் தொட வேண்டியதில்ல தம்பி பாருங்க ஓடுதலேன்னு தெரியலையா பாருங்க தண்ணி குடிக்குமாம்மா தண்ணி

பொரு <laughs>

படம் எடுக்கறதே இந்த பிளஸ்டன்னடா தட்டலீமா